அள்ள அள்ள குறையாத செல்வத்தை பெற குபேரர் வழிபாடு. செல்வத்தின் அதிபதியாக திகழும் குபேரனுக்கு பல்வேறு பெயர்கள் இருந்தாலும் அவரை நினைவூட்டுவது என்னவோ அவர் கையில் வைத்திருக்கும் பணம்தான். பணம், பொருள், நகைகள் போன்ற அத்தனை செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய குபேர பகவானுக்கு உகந்த கிழமை வியாழக்கிழமை ஆகும். வெள்ளிக்கிழமையில் எப்படி மகாலட்சுமியை வேண்டி வழிபடுகிறோமோ அதேபோல வியாழக்கிழமையில் குபேர வழிபாடு செய்வது சிறப்பு. குபேரர் செல்வத்தின் கடவுள் என்பதால் அவரை வழிபடுவதன் மூலம் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. வியாழக்கிழமையில் குபேரனை எவ்வாறு வழிபடலாம்? வியாழக்கிழமையன்று காலை குளித்து முடித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலில் பச்சரிசி மாவில் கோலம் போட வேண்டும். வாசல் நிலைப்படிக்கு சந்தனம் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பின்னர் வீட்டில் எப்போதும் விளக்கேற்றும் பூஜையறையில் குபேரர் படத்தை வைத்து தாமரை மலர், சங்கு ஆகியவற்றை இருபுறமும் வைத்து விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டு. எனவே குபேர பூஜையின் பொழுது கட்டாயம் நெல்லிக்கனியை வைத்து வழிபட வேண்டும் என்பது சிறப்பிற்குரியது. பிறகு அவலுடன் சிறிதளவு பால் மற்றும் சர்க்கரை சேர்த்து நைவேத்தியமாக படைக்க வேண்டும். ஏனென்றால் குபேரருக்கு மிகவும் பிடித்த உணவு அவல் ஆகும். இப்படி செய்வதால் நமக்கு குபேரரின் அருள் கிடைத்து குடும்பத்தில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். குபேர விளக்கு பூஜை வழிபாடு. குபேரருக்கு உகந்த நாளான வியாழக்கிழமை அன்று இந்த விளக்கு பூஜையை நாம் செய்ய வேண்டும். குபேர விளக்கு அல்லது அகல் விளக்கு மற்றும் மனை அல்லது தட்டிற்கு மஞ்சள் குங்குமத்தை ஒற்றைப்படையில் வைத்து அலங்கரித்துக் கொள்ளுங்கள். குபேர விளக்கு வைக்கும் மனை அல்லது தட்டில் பச்சரிசியை பரப்பி அதில் 5 ரூபாய் நாணயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். பின்பு குபேர விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்து குபேரருக்கு உகந்த பச்சை நிற திரி கொண்டு விளக்கு ஏற்றுவது மிகச்சிறப்பு. பச்சை நிற திரி இல்லையெனில் பஞ்ச திரியையும் பயன்படுத்தலாம். குபேரருக்கு உகந்த வடக்கு திசை நோக்கி குபேர விளக்கை அல்லது அகல் விளக்கு ஏற்ற வேண்டும். குபேர விளக்கில் 5 கற்கண்டு சேர்த்து விளக்கை சுற்றி வாசனை மலர்கள் வைக்க வேண்டும். கற்கண்டு சேர்ப்பது பணவரவை அதிகரிக்க செய்யும். குபேர விளக்கு ஏற்றிய பின் வீட்டின் நிலை வாசலில் குபேரருக்கு உகந்த வடக்கு திசையில் விளக்கை வைக்க வேண்டும். ஏன் இந்த விளக்கை நிலை வாசலில் ஏற்ற வேண்டும்? செல்வத்தின் அதிபதியான குபேரனை வீட்டின் வாசலில் வைத்து பூஜித்தால் நமது செல்வத்திற்கு பாதுகாப்பும் செழிப்பும் உண்டாகும். குபேர மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டு விளக்கு ஏற்றினால் மிகவும் நல்லது.
ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை 5 மணியிலிருந்து 8 மணிக்குள் உங்கள் வீட்டு நிலை வாசற்படியில் இவ்வாறு வடக்கு திசை நோக்கி குபேர விளக்கு ஏற்றி வர உங்கள் வீட்டில் எப்போதும் செல்வம் குறையாமல் பெருகிக் கொண்டே இருக்கும். வீட்டில் குபேரர் சிலையை எந்த பக்கம் வைக்க வேண்டும்? குபேரர் செல்வத்திற்கு அதிபதி. இவர் வடக்கு திசைக்கு உரிய காவல் தெய்வம் ஆவார். இவர் வடக்கு திசையில் இருந்து உலகை பாதுகாக்கிறார். இவர் பூமியில் உள்ள பொக்கிஷங்கள் அனைத்திற்கும் அதிபதி. இவர் பிரம்மாவின் பேரனான விஸ்வரஸ் என்பவருக்கு மகனாக பிறந்தவர். வடக்கு திசையானது குபேரனுக்காக இருப்பதால் வீடுகளில் பணம் அல்லது நகைகள் வைக்கும் பெட்டி அல்லது பீரோ வடக்கு திசை பார்த்து திறப்பது போல இருக்க வேண்டும். தென்கிழக்கு பகுதியில் உள்ள அறை அல்லது மற்ற அறைகளில் உள்ள தென்கிழக்கு மூலையில் பணம் அல்லது நகைப்பெட்டியை வைக்கக்கூடாது. அக்னிபாகம் தவிர மற்ற அறைகளில் பணம் வைக்கும் பீரோவை வைப்பதென்றால் அதன் தென்மேற்கு பகுதியில் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கியபடி வைக்க வேண்டும். குபேரரின் திசையான வடக்கு திசையில் குபேர சிலையை வைத்து வழிபடுவது மேலும் செல்வம் சேர வழிவகுக்கும். பலன்கள். குபேரர் செல்வத்தின் அதிபதியாக இருப்பதால் அவரை வழிபடுவதன் மூலம் செல்வம் பெருகும். கடன் சுமையால் அவதிப்படுபவர்கள் குபேரரை வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி பெறுவார்கள். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்க குபேர வழிபாடு உதவும். குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி, செழிப்பு நிலவுவதற்கு குபேர வழிபாடு சிறந்தது. நோய் நொடிகள் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை பெற குபேர வழிபாடு உதவும். சிவன் கோயில்களில் காணும் அற்புதங்கள். 1. திருக்கழுக்குன்றம். திருக்கழுக்குன்றம் சிவன் கோயிலின் தெப்பக்குளத்தில் 12 ஆண்டுக்கு ஒருமுறை கடலின் ஆழ்கடலில் காணும் சங்கு உற்பத்தியாகி வெளிவருகிறது. இவற்றை சிவாச்சாரியார்கள் சேகரித்து மக்கள் பார்வைக்கு வைத்துள்ளனர். இங்குள்ள மலையில் வீற்றிருக்கும் இறைவனுக்கு அபிஷேகம் நடக்கும்போது கழுகு வட்டமிடும். 2. கர்நாடகா சிவகங்கை. தமிழ்நாட்டின் சிவகங்கையைப் போல் கர்நாடகாவிலும் ஒரு சிவகங்கை உண்டு. பாங்களூரிலிருந்து 50 கிமீட்டர் தொலைவில் உள்ளது. இது குன்றோடு கூடிய ரம்மியமான இடம். இக்குன்றில் கங்காதீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இக்குன்றில் மகர சங்கராந்தியின் போது ஒரு அதிசயம் நடக்கும். இந்த குன்றிலுள்ள பள்ளத்தில் கடும் வெயில் அடித்தாலும் மகர சங்கராந்தி அன்று மாலைக்குள் மழை பொழிந்து இப்பள்ளம் நிறைந்துவிடும். இந்நீரை கங்கை தீர்த்தமாக கருதி இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதற்கும் தங்களின் உடலில் தெளித்துக் கொள்கின்றனர். மேலும் இவ்விறைவன் சிவலிங்கத்திற்குச் செய்யும் நெய் அபிஷேகத்தின் போது நெய் வெண்ணையாக மாறும் அற்புதம் காணலாம். 3. நிறம் மாறும் மீனாட்சி. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகேயுள்ள கல்லுமடை நாகேசுரமுடையார் 2000 வருடம் முந்தைய கோயிலின் மீனாட்சியம்மன் விக்கிரகம் 2 மாதங்களுக்கு ஒருமுறை பச்சை, மஞ்சள், ஊதா ஆகிய நிறங்களில் நிறமும் மாறும்.
4. பன்னீர் தெளிக்கும் மரம். திருநெல்வேலி ஆழ்வார்குறிச்சி மேற்கே 5 கிமி தொலைவில் அத்ரிமலை கோயில் அத்ரி பரமேஸ்வரர் என போற்றப்படுகிறார். இங்கே நீண்டு உயர்ந்து கம்பீரமாக வளர்ந்த அமிர்த வர்ஷினி மரத்தின் எல்லா கிளைகளிலும் சித்திரை மாதம் முழுவதும் பன்னீர் துளிகளாக தெளிக்கப்படும் அற்புத நிகழ்வு நிகழ்கிறது. 5. தலக்காடு பாதாளேஸ்வரர். மைசூரிலிருந்து 45 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி ஆற்றின் இடதுகரையில் தலக்காடு பாதாளேஸ்வரர் ஆலயம் தரைப்பகுதியிலிருந்து 20 அடியாழத்தில் உள்ளது. இந்த பாதாளேஸ்வரர் காலையில் சிவப்பு நிறமாகவும், பிற்பகலில் கருப்பு நிறமாகவும், மாலையில் வெள்ளை நிறமாகவும் தினமும் மும்முறை நிறம் மாறி அருள் பாலிப்பது அற்புதமே. 6. ஒளிவீசும் சிவலிங்கம் நரிக்குடி. நரிக்குடி ஊராட்சி ஒன்றியம் கல்லுமடை என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள 2000 வருடம் முந்தைய திரு நாகேசுவர உடையார் கோயிலின் மூலவர் சிவலிங்கத்திலிருந்து அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் இரண்டு கண்களிலிருந்தும் ஒளி வீசும். இங்குள்ள அம்மன் சிலை 2 மாதத்திற்கு ஒருமுறை தானாகவே நிறம் மாறி பச்சை, மஞ்சள், ஊதா 7 நிறங்களில் காட்சியளிக்கிறது. 7. திருநல்லூர் பஞ்சவர்ணேசவரர். கும்பகோணத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலுள்ள திருநல்லூர் மூலவர் கல்யாண சுந்தரேஸ்வரர் காலை 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை செப்பு நிறமாகவும், காலை 8:30 மணியிலிருந்து 10:30 மணி வரை இளம் சிவப்பு நிறமாகவும், 10:30 மணியிலிருந்து 1 மணி வரை பொன் நிறமாகவும், 1 மணிக்கு மேல் 3:30 மணி வரை மரகதப்பச்சை நிறமாகவும், இதற்கு பின் சூரியன் மறையும் வரை இனம் காண முடியாத பற்பல நிறங்களில் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து பரவசப்படுத்துகிறார். 8. குணுப்புடி சோமேஸ்வரர் ஆந்திரா. ஆந்திராவின் அமரராமம், சீரராமம், திரட்சாராமம், சோமராமம், குமாரராமம் என்ற 5 தலங்களையும் இராம சேத்திரங்கள் என்கின்றனர். இவற்றில் சோமராமம் கோதாவரி குணுப்படி என்ற கிராமத்தில் உள்ளது. இக்கோயிலின் மூலவர் தேய்பிறை தினங்களில் நிறம் மங்கியும், அமாவாசையன்று கோதுமை நிறமாகவும், வளர்ப்பிறை நாட்களில் சிறிது சிறிதாக மாறி பௌர்ணமியன்று முழுவெண்மை நிறமாக அருள் பாலிப்பது ஆச்சரியம் ஆகும். 9. பாறைக்குள் நீரூற்று பேரையூர். மதுரை மாவட்டம் பேரையூரில் உள்ள மொட்டைமலையின் மல்லிகார்ஜுன் என்ற சிவன் கோயிலின் அடிவாரத்தில் வற்றா நீரூற்று உள்ளது. 1000 அடி உயர கருங்கல் மலையிலிருந்து இந்த சுனைக்கு எப்படி நீர் வருகிறது என்பது இயலாத அதிசயமாக உள்ளது. 10. கேரளபுரம் விநாயகர். கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் அருகிலுள்ள விநாயக பெருமான் 6 மாதங்கள் வெண்மை நிறமாகவும், ஆவணி முதல் தைமுடிய பின் மாசி முதல் ஆடி வரை கருப்பு நிறமாகவும் நிறம் மாறி அருள் பாலிக்கிறார். 11. கர்நாடகாவின் ரெய்ச்சூர் மாவட்டம் தேவதுர்கா தாலுகா கப்பூர் கிராம் பசவேஸ்வரர் சிவன் கோயில் தேரோட்டத்தினை சிவபெருமான் சக்தியால் பக்தர்கள் தேரை இழுக்காமலே இங்குள்ள அர்ச்சகர் சைகை காட்டினாலே நகருகிறது. இறுதியில் தேரை நிறுத்தும் இடத்தில் போய் நிற்கிறது. இந்து மதம் எல்லாமே அற்புதம்.